Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு மாம்பழத்தை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியான ஒரு கேக் தாங்க பண்ண போகிறோம். இந்த மாம்பழ சீசன் இருக்கும் போதே இந்த கேக்கை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான கேக்கை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த கேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 இன்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1.25 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்கும். இப்போ இந்த ரவையை எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் அரைப்படாதுங்க, கொஞ்சம் நெரு நெருந்தான் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பாலே மித்த எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூடவே அரை கப்பு போல் புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து விஸ்கு வச்சு இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு மேங்கோ பல்ப் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா தான் மேங்கோ கேக் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா இனிப்புள்ள மாம்பழமாக எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ரவையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்ததுக்கப்புறம் கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. இப்போ இதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கங்க. பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் கேக் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பால் சேர்த்து ஒரே டைரக்ஷன்லேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எந்த பாத்திரத்தில் நம்ம கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மைதா மாவை நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க.
மைதா மாவு எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் பாத்திரத்தை விட்டு ஈஸியாக வரும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா கோட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா அதை தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையும் அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கடைசியாக இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேக் பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, இல்லாட்டினா ஹார்டாயிரும். இப்போ கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டரை சேர்த்துடலாம். கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் கேக் வந்து ரொம்ப குயிக்காக பேக் ஆகும். அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. ரொம்ப அதிகமாக பாலோ இல்லைனா பியூரியோ சேர்த்துறாதீங்க. இப்போ கேக் பேட்டர் சேர்த்து இதை நல்லா டேப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயும் 15 நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் வந்து லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸு துருவி சேர்த்துக்கோங்க. நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா, இதுக்கு மேலே குங்குமப்பூவும் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் பேக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இப்போ 35 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். கேக் வெந்திருக்கான்னு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். பாருங்கள், குச்சியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஓரங்களில் இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டை வச்சு இதை அப்படியே கவுத்தி விட்டிங்கன்னா போதுங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மாம்பழ சீசன் இருக்கும் போதே மிஸ் பண்ணாமல் இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாம்பழ கேக் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீசன் முடியறதுக்குள்ளே இந்த கேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.